தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் பதிமூன்று முதல் பத்தொன்பது முடிய. இயேசு மலைமேல் ஏறி தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்களும் அவரிடம் வந்தார்கள். தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் பன்னிருவரை நியமித்தார். அவர்களுக்கு திருத்தூதர் என்றும் பெயரிட்டார். அவர் ஏற்படுத்திய பன்னிருவர் முறையே பேதுரு என்று அவர் பெயரிட்ட சீமோன், செபதேயுவின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான், இவ்விருவருக்கும் இடியை போன்றோர் என பொருள்படும் பொவனேர்கேசு என்று அவர் பெயரிட்டார். அந்திரேயா, பிலிப்பு, பர்த்தலமேயு, மத்தேயு, தோமா, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாய் இருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசு இஸ்காரியோத்து என்போர் ஆவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இரண்டாம் வாரம் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்று நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். ஓகேங்களா? ஸோ இப்போ நாம் எல்லாரும் இயேசுவை நோக்கி போயிட்டுருக்கோம். இயேசுவோட இறை வார்த்தையை நம்ம கேட்குறோம், அவர் காட்டின வழியில் நடக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு விருப்பமானவங்க நாம், நம்மளை அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. ஓகேங்களா? உலகத்தில் எத்தனையோ யார் யாரோ இருந்தாலும் கடவுள் உங்களையும் என்னையும் தேர்ந்தெடுத்திருக்காரு. ஓகேங்களா? நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காரு, நம்ம குடும்பத்தை தேர்ந்தெடுத்திருக்காரு. ஓகேங்களா? அதுக்கு நம்ம கடவுளுக்கு அன்பு நன்றி செலுத்துவோம். ஓகேங்களா? இரண்டாவது என்னென்னா, அவர் எல்லாருக்கும் பாருங்களேன் சூப்பர் பவர்ஸாக கொடுக்குறாரு. என்னென்ன பவரு? தம் தம்மோடு இருக்கும், இயேசு கூடவே இருக்கிறதுக்கு. ஓகேங்களா? நீங்கள் வந்து பேய் பேச்சை கேட்டு போயிடாதீங்கடா, என் கூடவே இருங்க அப்படிங்கிற ஒரு பவர் கொடுக்குறாரு. அப்புறம் நற்செய்தியை பறைசாற்ற பவர் கொடுக்குறாரு, பேய்களை ஓட்டுறதுக்கு பவர் கொடுக்குறாரு. ஓகேங்களா? இன்னும் சில இதில் என்ன சொல்லியிருப்பாங்க, நோய்களை குணப்படுத்த முடியும், இறந்தவர்களை உயிர்ப்பிக்க முடியும். அந்த மாதிரி பற்பல பவர்ஸை வந்து இயேசுவா கொடுக்குறாரு. யாரு கொடுக்குறாரு? அவர் விரும்பியவர்களுக்கு கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஸோ நம்மளும் ஒரு வேளை இயேசுவுக்கு விருப்பமானவங்களாக இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கும் இந்த மாதிரி பவர்ஸ்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? எது ஏதோ டெஸ்ட் பண்ணுறோம், இதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போமே. நம்மளோட இயேசுவோடு இருக்கக்கூடிய நம்முடைய நெருக்கத்தின் காரணமாக ஏதாவது ஒரு பவர்ஸை யூஸ் பண்ண முடியுமான்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
ஸோ இன்றையிலிருந்து நாம் ஒரு முடிவெடுப்போம். ஏதாவது ஒரு பவர் நற்செய்தி அறிவிக்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு வேளை அது நமக்கு செட் ஆகுதான்னு பார்ப்போம். ஓகேங்களா? செட் ஆகலைன்னா அடுத்து அதாவது இயேசு கூடவே இருக்க முடியுதான்னு பார்க்கலாம். சாத்தான் சொல்கிற வழியில் போகாமல் இயேசுவோட வழியிலேயே போக முடியுதான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அதுவும் முடியலன்னா பேய்களெல்லாம் ஓட்ட முடியுதான்னு பார்ப்போம். ஓகேங்களா? பேயெல்லாம் ஓட்ட முடியுதா? நம்ம பேச்சை கேட்டால் பேயெல்லாம் பயந்து ஓடுதா? உங்களால் இருட்டில் தனியாக நடந்து போக முடியுமா? ஸோ பேய்கள்லாம் பயப்படாத மாதிரி நம்மளால் வாழ முடியுமான்னு பார்ப்போம். ஒருவேளை ஏசப்பா ஒருவேளை நமக்கு நோய்களை குணப்படுத்துகிற பவர் கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? நமக்கு யார் தலையாவது கை வச்சு நெத்தியில் சிலுவை போட்டு உன்னுடைய நோய்கள் உன்னை விட்டு போகட்டும், கடவுளின் பெயரால் இயேசு கிறிஸ்து உனக்கு அருள் புரிவாராகன்னு சொல்லி நாம் என்ன பண்ணலாம், அவங்களோட நோயை வந்து குணப்படுத்த முடியுதான்னு செக் பண்ணி பார்ப்போம். இல்லை இறந்தவர்களே உயிர்ப்பிக்க முடியுமான்னு கூட செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஏதாவது யாராவது இறந்துட்டாங்கன்னா, ஒருவேளை முக்கியமானவங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க, ஒரு மாதிரி இழந்த தவிர்க்க முடியாத என்ன சொல்கிறது, மிகப்பெரிய இழப்பாக இருக்கக்கூடிய யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்கள நம்மளால் உயிர்ப்பிக்க முடியுமான்னு கூட செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இல்லைன்னா ஏதாவது அற்புதங்கள், அதிசயங்கள், இப்போ நீங்கள் மழை வரணும்னு சொன்னால் மழை வருதான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏதேதோ செக் பண்ணுற நாம் இன்று முதல் இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு உறவு வந்து எப்படிப்பட்ட உறவு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? நம்மளால் எப்படி முடியுதுன்னு பார்ப்போம். என்னென்ன அதிசயங்கள் நமக்குள்ளே இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா அந்த காலத்தில் அவங்களாம் அவ்வளோ பண்ணாங்க. புனிதர்கள் புனிதர்களே பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கரெக்டாக? ஒவ்வொரு புனிதரோட பற்றியும் கேள்விப்பட்டோம்னா பயங்கரமாக இருக்கும். அது மாதிரி நாமளும் புனிதராக மாற ட்ரை பண்ணுவோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.